நகர்ப்புறத்துலேருந்து கிராமப்புறத்துக்கு போறீங்கன்னா கிராமப்புறத்துல கட்சி இல்லை, நகர்ப்புறத்துல இருக்கு, நான் ஒத்துக்கிறேன். கிராமப்புறத்துல இல்லை. விஜய் வெளியில வரணும். விஜய் வந்து இந்த கண்டினியூஸா வந்து அங்கே உட்காந்துனே பாலிடிக்ஸ்லாம் பண்ண முடியாது. 20% வாங்குறது பெரிய விஷயம். 18லேருந்து 22% வாங்கிட்டாருனாலே அது பெரிய விஷயம். ஆனால் அந்த 18லேருந்து 22%-ஐ மேலே ஏற்றணும்னா நிறைய விஷயங்கள் பண்ணணும். அதை பண்ணலைன்னா கீழே போயிடும்.
ஓகே, அந்த ஓட்டே வந்து திருப்பி 6%, 8%.
6 இல்லை 8, 10% மேலே வாங்கிடுவாருங்க.
ஸோ 2006 விஜயகாந்த் மாதிரி விஜயகாந்த் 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 கடைசியில ஃபம்பிள் பண்ணும்போது புஷ்ஷுன்னு இறங்கினது.
12, ஆமா, 12 15 12 15 12. ஆமா, ஏன் 1996ல எல்லாம் எதிர்பார்த்தது வைகோ. அவர் வந்து இதுக்கும் வந்து நடைப்பயணம் போனார், பாத யாத்திரை. பயங்கரமான பேச்சாளர். திமுக இருக்கக்கூடிய சில முக்கியமான தலைவர்கள்லாம் அவர்கிட்ட இருந்தாங்க, நல்ல கேண்டிடேட்ஸ் இருந்தாங்க. பட் எவ்வளவு தொகுதியில ஜெயிச்சார் கடைசியில? ஜெயிக்கலையே.
அது ஆனா அது ரஜினி அலையில வந்து
ஆமா, ஸோ கடைசி இதுக்கும் நல்ல ஞாபகம் இருக்கு. நான் வந்து சேப்பாக்கத்துல வந்து தான் இருப்பேன் நான். அப்போ வந்து ஒரு ஈழகம் சலூன் இருக்கும், அங்கே தான் உட்காந்துட்டு இருப்பேன் நான். டப்பால்னு வரும் நியூஸ், தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணியில வந்துட்டாங்க, அனௌன்ஸ் பண்ணுவார் இவர். இவர் வந்து I think Udayasuriyan, first candidate பேர் உதயசூரியன் நினைக்கிறேன்.
ம் ம் ம்.
அன்னைக்கு ஃபர்ஸ்ட் லிஸ்ட் அனௌன்ஸ் பண்ணல, கடைசி கேண்டிடேட் பேர் அண்ணாதுரைன்னு பேர். அப்போலாம் நான் திமுக, அதுவும் தலைவரே வந்து சேப்பாக்கத்தில் நிற்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டில்ட் ஆயிடுச்சு இல்லை. ஏன்னா அது வரைக்கும் என்னாச்சு உங்களுக்கு, சன் டிவியில கலைஞர் வந்து வரவே மாட்டார். அப்ப 96ல பாத்தீங்கன்னா சுப்பிரமணிய சாமி வந்து ஜெயலலிதாவை பத்தி அக்யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாரு தினம்தோறும். சுப்பிரமணிய சாமியோட ஸ்பீச் எல்லாம் தான் சன் டிவியில போடுவாங்க. அவங்க யூஸ் பண்ணிட்டாங்க.